இசை கூட்டி மாங்குழல் இசை பாடு மாங்குழல் இசை பாடு மாமேக கலித்தாரு மாங்குழல் இசை பாடு மாமேக கலித்தாரு ஓங்கார ஓங்கார நாதமிது நாதமிது அங்காரம் தன்னை மாற்றி அன்போடு சிலம்பாக ஓங்கார நாதமினும் உயர்ந்தவர் களம் போற்று.
நாதஸ்வரம் திருவருள் தரும் இசைகள் சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டல் இந்த மிக சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டல் இந்த மிக சுந்தரம் கொண்டல் இந்த மிக ஓங்கார நாதமிது. தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தீகள் கழித்தாரே. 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 ஓங்கார நாதமிது. நான் மறைகள் சென்றிடும் பாமாயினிலே தேனொலிகாய் தித்திக்கும் கலைதனிலே நான் மறைகள் சென்றிடும் பாமாய் இனிதே தேனொலிகாய் தித்திக்கும் கலைதனிலே மன நீதைகள் பெற ஒரு மன மன நீதைகள் பெற ஒரு மன மன நீதைகள் பெற ஒரு ஓங்கார நாதமிது. மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நீலத்தில் நீ கட்ட தளத்தில் நீ குத்த மனத்தில் தக உதித்த தக குணத்தே தக வளர்க்கும் தக நீளத்தில் தக நிகத்த தக தளத்தே தக மிகுத்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் மிகுத்த தளத்தில் மிகுத்த மனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் மிகுத்த தளத்தில் மிகுத்த புனித சிங்காரமன் மேனி மதிலும் ததம் தத்தஜோம் தத்தித்தது ததிங்கிதகம் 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 ததம் தத்தஜோம் தத்தித்தது ததிங்கிதகம் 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 ததம் தத்தஜோம் தத்தித்தது ததிங்கிதகம் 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 திங்கிதகம் திங்கிதகம் திங்கிதகம்.
நன்றி. அன்பின் சிகரமாக ஆற்றலின் பிறப்பிடமாக வருகை தந்து அமர்ந்திருக்கும் தாய்மார்களுக்கும் கற்க கசடர கற்றவை கற்றப்பின் நிற்காதற்கு தக என்று முறையோடு நூலை கற்ற அவையில் அமர்ந்திருக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மற்றும் நாடகத்தையும் விழாவினையும் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் ஊர் கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் மற்றும் இங்கே எங்களுக்காக சிறப்பாக ஒலிபெருக்கி கொண்டிருக்கும் ஒலிபெருக்கி உரிமையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நாடகத்தை நடத்துற விழா கமிட்டியார் யாராவது இருந்தா வாங்க. அந்த பேப்பர்ல எண்ணெய் கட்டி தொங்க விடுங்க. எப்படிங்க நிக்கிறதுன்னு நீங்க எப்படியே பேசாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இப்படி இப்படி இருக்கே, இப்படி எப்படி பாடுவாங்க? பாட வாயை திறந்தாலே பத்து பூச்சி உள்ள போயிரும் போல. வாங்க, அதை சரி பண்ணுங்க. அது பூரா துணை திருமண் மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிருதோறும் பயந்ததனை வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடான் மயூரமுமே என்று அந்த முருகப்பெருமானை சண்முகனை சரவணனை ஆறுமுகனை தகப்பன் சுவாமியை சுவாமிநாதனை வெற்றி வேலனை வேல்முருகனை கந்தனை குகனை கடம்பனை கார்த்திகேயனை சண்முகநாதனை சிவபாலனை குருநாதனை சக்தி மைந்தனை கிருபாகரனை தண்டாயுதபாணியை தயாநிதியை ஆறுமுக பெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகு எங்க அப்பா ஒரு முக்கியமான பொறுப்பை நம்பி கொடுத்திருக்காங்க. அது என்ன என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே. பேசுறது கேக்குதா? கேக்குதா? சரி, கேக்குதா கேட்கலையா? இப்ப எங்க பிரச்சனை இல்ல. அப்ப அது ஆக வேலுண்டு வினையில்லை, மயிருண்டு பயமில்லை, குகனுண்டு என்னாலும் குறைவே இல்லை. குறை தீர்க்கக்கூடிய குமரனை குன்றுதான் அமர்ந்து காட்சி கொடுக்கக்கூடிய குகனை, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் வாழும் இடம் என்று குவளையத்தில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் போற்றி துதிக்கக்கூடிய என் இறைவன் முருகப்பெருமானை முதலிலே வணங்கி வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகாக அப்பா அப்படி என்னதான் சொன்னாங்க, என்ன காரணத்திற்காக நாங்க வந்தோம், எங்களை பார்க்க நீங்க எல்லாம் வந்தீங்க அப்படின்றத சொல்லணும். ஏன்னா கலியுகத்தினுடைய கடவுள் யாருன்னா கந்த பெருமான் தான். கந்தசாமியை வணங்கினால் போதும், எந்த சாமியையும் வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது. கதிர்வேலுக்கு எதிர்வேலே கிடையாது. செந்தூரானை வணங்கினோர் எந்தூரானை வணங்க தேவையே கிடையாது. தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமாக வணங்கக்கூடியவன் முருகன் ஆறுமுகன். அப்பேற்பட்ட முருகனுக்கு தான் முதலில் வணக்கம். அவனை வணங்கி தமிழ் தெய்வமாக இந்த உலகத்தையே தரணியே கட்டி ஆளக்கூடியவன் ஆறுமுகன். அவனுடைய பன்னிரண்டு விழிகளுமே கருணை விழிகள். பன்னிரண்டு விழிகள் இருக்கு, ஒரு விழியில பார்த்தாலே போதும், வேற எதுவும் வேணாம். வாங்க, அப்படியே வந்து கட்டி விடுங்க முதல்ல. இந்த சரவணன் புகழ் பாடும் நல்ல பழனி மலை தழுகி நிலேனாலோ. சண்முகநதி மோகம் எங்கள் சரவணன் புகழ் பாடும் நல்ல பழனி மலை தழுகி நிலே நாளோ. திருநீர் மணக்குது, திருப்புகழ் ஒலிக்குது, திருநீர் மணக்குது, திருப்புகழ் ஒலிக்குது. மேரு மகிழும் நடக்கு வாசி சிறக்குது. சண்முகநாதனே எங்கள் கார்த்திகை பாலனே, சிந்தைகள் நீக்குவோம் எங்கள் சங்கரி மைந்தனே.
பன்னீரி நீராடி சம்மந்தி பூச்சூடி இந்திராணி சண்முகன் சந்தனம் பூசி. பன்னீரி நீராடி சம்மங்கி பூச்சூடி இந்திராணி சண்முகன் சந்தனம் பூசி. சங்கரன் வல்லல்
கார்த்திகை பாலனே.
சிந்தையில் ஏற்றுவோம் எங்கள் சங்கரி மைந்தனே. எங்கள் சரவண தைப்பூச நாளிலே எல்லுதில்லை இடமிலே ஆவினன் குடியிலே திருகும் வருவே. தைப்பூச நாளிலே எல்லுதில்லை இடமிலே ஆவினன் குடியிலே திருகும் வருவே. வண்ணமணி காவலனை தேடி வரும் காவலர்கள் தேடி வரும் காவலர்கள் காவலர் இறங்கியதும் காரணமிதோ புகழ்கின்றாரே சுகமின்றாரும் பழனி மலைக்கு நடந்தபடி காற்றாய் பறக்கும் சமூகநாதனே
கார்த்திகை பாலனே.
சிந்தையில் ஏற்றுவோம் எங்கள் சங்கரி மைந்தனே. எங்கள் சரவணன் ஜெயபழனி மலை பதியிலே நானும். குறிஞ்சி நன்றி நன்றி. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்து வகை நிலங்கள். இந்த ஐந்து வகை நிலங்களிலே குறிஞ்சி எனும் சிற்றூரை பரிபாலனம் செய்து வரும் நம்பி தலைவனுக்கும் நங்கை மோகினிக்கும் வள்ளி என்ற பெயரோடு வளர்ப்பு மகளாக வளர்ந்து வருகிறேன். உள்ள வழக்கப்படி பருவமடைந்த பெண்கள் எல்லாம் திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும், ஆண்கள் உழுது பயிரிட்டு வேட்டைக்கு செல்ல வேண்டும். இது எங்களுடைய இன வழக்கம். அதற்கிணங்க என்னுடைய அருமை தந்தையார் முருகனுக்காக திணை விதைத்து திணை பயிர்களை எல்லாம் பறவைகள் கொய்து விடா வண்ணம் கண்ணும் கருத்துமாக ஆனோலம் சோ என்று பறவைகளை விரட்டி வாருங்கள் என்று என்னை மட்டுமல்ல எனக்கு துணைக்கு இரண்டு தோழிகளை அனுப்பி வச்சிருக்கிறேன்.
ஆ.
நேத்து ஒரு அடிமை உங்களுக்கு சிக்கிருப்பாரு, இன்னைக்கு அப்படி கிடையாது. என் தோழியை நீங்க அசைக்க கூட முடியாது.
ஏன்?
அப்படி ஒரு பிள்ளை, கொடி இடையாள்னா இவதான்.
ஆ.
ஆமா, அப்படி ஒரு இப்படி உடுக்க மாதிரி இப்படி கையில புடிச்சு போலாம் இடைய, அப்படி ஒரு இடையாளி. நல்ல நிறம், உன்னைதான் பெருமையா சொல்றேன், நல்ல நிறம், நல்லா கரு கரு கருன்னு கருப்பு நிறம் இல்லையா என்ன?
ஆ. ஆ.
சாப்பிடுங்க.
சாப்பிடு.
அப்படிப்பட்ட ஒரு அழகியை இங்க எங்க அப்பா காவலுக்காக கூட்டிட்டு வந்திருக்காரு. சொல்லும் பொழுது எல்லார் முகத்திலேயும் அப்படியே ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி தெரிகிறது. ஆமா, அது எனக்கு நல்லாவே தெரியுது. வரட்டும் அவர்கள் எல்லாம். அவர்களை அழைத்துக் கொண்டு முருகனுக்காக விதைக்கப்பட்ட திணைக்கதிர்களை அறுவடை செய்து காவல் பணியை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். என்னதான் என்னுடைய தந்தையினுடைய சொல்லை மதித்து காவலுக்கு வந்தாலும் கந்த பெருமானுக்கு காவல்னு சொன்னார். முருகன்ற அந்த பெயர் அந்த செவியில கேட்ட உடனே மனதில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. எனக்கு மட்டுமல்ல, இந்த கலியுகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் முருகான்ற பெயர்ல அவ்வளவு இன்பம் இருக்கு. இந்த முருகான்ற பெயர்ல இன்பம் அப்படிங்கிறது சொல்லில் அடங்காத அத்தனை இன்பம். ஏன்னா நிறைய பெயர்கள் இருக்கு முருகனுக்கு. கந்தன், கடம்பன், பாலன், சிவன், சிவபாலன், குருநாதன், சக்தி மைந்தன், நிறைய பெயர்கள் உண்டு. இத்தனை பெயர்கள்லையும் எந்த பெயரை சொல்லி அழைக்கலாம் அப்படின்ற பொழுது முருகா அப்படின்ற அந்த ஒரு நாமம் போதுமா. அதனாலதான் நெஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமரில் அஞ்சேல் எனவே தோன்றும், நெஞ்சில் ஒரு காலினுக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் அப்படின்னா. முருகான்னு ஒருத்தர் சொன்னாலே போதுமா, முருகப்பெருமானுடைய ஆறு முகமும் அவர் முன்பாக வந்து தோன்றுமாம். அப்பேற்பட்ட திருமுகம் கொண்ட இறைவன் முருகன் அழகன். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் கிடையாது, சுப்பிரமணிய கடவுளை மிஞ்சிய தெய்வமும் கிடையாது என்று இந்த உலகில் வாழக்கூடிய பக்தர்கள் எல்லாம் இன்னைக்கு கலியுகத்துல நிறைய அதிகப்படியாக பக்தர்கள் செல்லக்கூடிய ஸ்தலமாக இருக்கக்கூடியது. தமிழ்நாட்டிலே அதிகமான வருமானம் எங்க தெரியுமா? பழனிதான்.
பழனியில.
ஆமா, உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேனார் அருணகிரியார். குருவாய் வருவாய்னாரு. ஆனா வருவாய் அதிகமா இருக்கிறது அங்கதான். ஆமா, ஆண்டியாக தான் இருக்கிறாரு. அவர் ஆண்டியாக இருந்தாலும் வேண்டியதை கொடுக்கும் வள்ளல், சாதாரண ஆள் கிடையாது. ஆண்டியாக இருக்கக்கூடிய முருகன் பழனி ஆண்டவனை நாடி இன்னைக்கு எத்தனையோ அதிகப்படியான தமிழ்நாட்டுல நிறைய காணிக்க வரக்கூடிய ஆலயமாக பழனி இருக்கான். அதுவும் முருகப்பெருமான் அறுபடை வீடுகளிலிருந்து மாறுபட்ட கோலத்தோடு இருக்கக்கூடிய படை வீடு அப்படின்னா பழனி தான். இன்றும் முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தோடு கோமண துணி அணிந்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கும் பொழுது ஒரு எண்ணம் தோன்றும் நமக்கே, முருகப்பெருமான் ஆண்டியாக இருக்காரு, நம்மளே இவ்வளவு துன்பத்தோடு வறுமையோடு இவ்வளவு சிரமத்தோடு அங்க போய் அவரை பார்க்கலாம்னா அவரா ஆண்டியாக இருந்தா எப்படின்னு யோசிக்க கூடாது. காலையில ஆண்டியாக இருந்தாலும் மாலை பொழுதுல கொஞ்சம் காத்திருந்தீங்கன்னா அரச குலத்தோடு காட்சி கொடுப்பேன். என்ன காரணம்? காலையில் என்னை தேடி வரக்கூடிய பக்தர்கள் நீங்கள் எல்லாம் எப்படி வருத்தத்தோடு ஆண்டியாக வறுமையோடு வந்தாலும் சரி, மாலை திரும்பி போகும் பொழுது நான் எப்படி ராஜ அலங்காரத்தில் காட்சி கொடுக்கிறேனோ அதுபோல் உங்களுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக மாறும் என்பதை சொல்லாமல் சொல்லக்கூடிய கோலம் தான் ஆண்டி கோலமும் அரச கோலமும். ஆக அப்பேற்பட்ட ஆறுமுக பெருமான் இன்னைக்கு முருகன் பெருமையா இருக்கட்டும், எந்த சாமியை பத்தியா இருந்தாலும் தனியா பேசுறதெல்லாம் குறைச்சிக்கிட்டு ஆமா சந்திக்க வேண்டிய அடுத்தடுத்த ஆட்களை சந்திக்கணும் நேரத்தோட. அதனால காவல் சிறக்கு உலகத்தையே கட்டி ஆளக்கூடியவள் உமையன்னை ஆதிபராசக்தி, உலகத்தை ஈன்ற பின்பும் கண்ணியாக விளங்குகின்ற அம்பிகை, இந்த உலகத்தினுடைய முதல் பெண்ணரசி, பாண்டிய நாட்டின் பேரரசி, மதுரையை ஆளும் மங்கையர்க்கு அரசி, தடாதகை நாச்சியார் அன்னை மீனாட்சி. இவளை வணங்கி காவலுக்கு செல்லலாம். தாயே கருமாறி, எங்கள் தாயே கருமாறி, தேவி கருமாரி.